நமது கலாச்சாரத்தில் பெரும்பாலும் எந்த ஒரு நல்ல செயலையும் தை மாதத்தில் ஆரம்பிப்பது என்பது பழங்காலத்திலிருந்து வரும் பழக்கமாகும். இம்மாதத்தில்தான் சூரியன் வட அரைக்கோள பகுதியில் பயணத்தை ஆரம்பிக்கும் உத்தராயண காலம் ஆரம்பமாகிறது. ஆடி மாதத்தில் விதைத்த நெல்லானது தை மாதத்தில் தான் அறுவடை செய்யப்படுகிறது. எனவே இது அறுவடை மாதம் என்றும் அழைக்கப்படுகிறது. அறுவடையால் மகிழ்ச்சி மிகுந்த மக்கள் தங்கள் கடவுள்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இம்மாதத்தில் பல்வேறு விழாக்களை கொண்டாடுகின்றனர். பல்வேறு வழிபாட்டு முறைகளும் இம்மாதத்தில் பின்பற்றப்படுகின்றன. மக்கள் தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், திருவள்ளுவர் தினம், தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி போன்ற விழாக்களையும் சபலா ஏகாதேசி, புத்திரதா ஏகாதேசி, பைரவ வழிபாடு, வீரபத்ரர் வழிபாடு, சாவித்ரி கௌரி விரதம் போன்ற வழிபாட்டு முறைகளையும் இம்மாதத்தில் பின்பற்றுகின்றனர். சோழர் காலத்தில் பொங்கல் பண்டிகை புதியீடு என்ற பெயரில் கொண்டாடியுள்ளனர். இந்த புதியீடு என்பது ஆண்டின் முதல் அறுவடை என்பதாகும். இதன் மூலம் பழங்காலத்திலிருந்தே பொங்கல் விழா கொண்டாடப்பட்டுள்ளதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. தை முதல் நாள் அன்று புதிய பானையில் பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய், நெய் சேர்த்து பொங்கலிடுவது தமிழர்களின் பண்பாடாகும். இவ்விழா நம் நாட்டில் மட்டுமல்லாது மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை போன்ற நாடுகளிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பண்டைய காலத்தில் மக்களின் பிரதான தொழிலாக விவசாயமே இருந்துள்ளது. மேலும் பெரும்பாலான விவசாயிகள் மழைநீரை நம்பித்தான் மானாவாரி விவசாயம் செய்துள்ளனர். நீர்வளம் இல்லாத இடங்களில் மழை நீர் தேக்கத்தால் ஆண்டிற்கு ஒரு முறைதான் வேளாண்மை செய்ய முடியும். அதனால் மார்கழி அல்லது தை மாதத்தில் நாடெங்கும் அறுவடை நிகழும். அந்த அறுவடையில் கிடைத்த நெல்லின் புத்தரிசியை கொண்டு விவசாயத்திற்கு உறுதுணையாக இருந்த சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாகவே தை மாதத்தில் முதல் நாள் அன்று பொங்கல் வைத்து வழிபாடு செய்துள்ளனர். மட்டுமல்லாது அறுவடைக்கு பின்னர் விவசாயிகள் அனைவரும் ஓய்வாக இருப்பதால் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டத்தில் குடும்பத்தினருடன் கலந்து கொள்ள முடியும். இது போன்ற காரணங்களாலே தை மாதத்தில் பொங்கல் திருநாளை கொண்டாடியுள்ளனர். இந்த தைப்பொங்கலை எப்படி கொண்டாடுவது? தைப்பொங்கலுக்கு சில நாட்களுக்கு முன்பே பொங்கலுக்கு தேவையான புதுப்பானை, புது அடுப்பு, புத்தாடை போன்றவற்றை வாங்கி வைத்துக் கொள்ளலாம். தைப்பொங்கல் அன்று அதிகாலை எழுந்து குளித்து புத்தாடை அணிந்து வீட்டு முற்றத்தில் கோலம் போட்டு அதன் நடுவில் புதிய பானை வைக்க வேண்டும். பொங்கல் வைப்பதற்கு தேவையான பானை, அடுப்பு, விறகு, அரிசி, காய்கறி, கரும்பு அனைத்தும் புதியதாகவே இருக்க வேண்டும். முற்றத்தில் கோலமிட்டு வாழை இலையில் நிறைகுடம் வைத்து விளக்கேற்றி சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கி சூரியனை நினைத்து பொங்கலிடத் தொடங்குவது மிகவும் நல்லது.
அறுவடையில் கிடைத்த அரிசி, கரும்பு, மஞ்சள், பனங்கிழங்கு, அவரை, புடலை, கத்திரி, வாழை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, கருணைக்கிழங்கு போன்ற காய்கறிகளையும் படையலிட்டு புதிய பானைக்கு புதிய மஞ்சளை காப்பாக அணிவித்து புதிய பானையில் புத்தரிசியுடன் சர்க்கரை, பால், நெய் சேர்த்து கொதிக்க வைத்து பொங்கல் சோறாக்கி சூரியனுக்கும் மாட்டுக்கும் படைத்து மகிழும் விழாவே பொங்கல் விழா. பொங்கல் பானையில் வெண்ணுரை தள்ளி பொங்கல் பொங்கி வருகையில் அனைவரும் கூடி நின்று pongalo pongal, pongalo pongal என்று கூறி சூரிய வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பின்னர் குடும்பத்தினர், உறவினர், பணியாளர்கள் என அனைவருக்கும் பொங்கல் வழங்கி சாப்பிடுவதே தமிழர்களின் பண்பாடாகும். சோழர் காலத்திலிருந்தே கொண்டாடிய பொங்கல் முறையை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி, வணக்கம்.